அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னும் இரண்டொரு நாட்கள்ல நம்ம புதிய வருடத்திற்குள் காலடி எடுத்து வைக்க போறோம். என்னதான் ஜனவரி ஒன்று அப்படிங்கிறது புத்தாண்டாக நம்ம கொண்டாடினாலும் நம்முடைய தமிழர் மரபுப்படி, தமிழரோட கலாச்சாரத்தின்படி சித்திரை ஒன்றே புதிய ஆண்ட ஆண்டின் தொடக்கமாக இருக்கிறது. இந்த பிறக்கக்கூடிய இந்த ஆண்டு நம்ம அனைவருக்கும் ஒரு நல்ல ஆண்டாக, நாம் நினைத்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு ஆண்டாக, பணவரவு இந்த வருடம் முழுவதும் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஆண்டாக, இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் மேம்படணும், ஆரோக்கியத்தை அள்ளி வழங்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே வேண்டிக்கணுங்க. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சித்திரை ஒன்று பிறக்கின்றது. பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் முடிந்து ஸ்ரீ குரோதி வருடம் அப்படிங்கிறது பிறக்கின்றது. இந்த ஆண்டு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு வெண்பா அந்த பாடல் ஒன்று இருக்கும். நம்முடைய தமிழ் ஆண்டுகள் மொத்தம் அறுபது ஆண்டுகள். அந்த அறுபது ஆண்டுகள் தான் சுழற்சியில் வந்துக்கிட்டே இருக்கும். அதில் முப்பத்தி எட்டாவது ஆண்டாக வரக்கூடியது தான் குரோதி வருடம் அப்படிங்கிறது. இது வந்து வசந்த ருதுவில் பிறக்கின்றது. சித்திரை மாதத்தை மாதத்தில் உத்தராயண காலத்தில் வளர்பிறை சஷ்டி திதியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் அதிகண்ட யோகத்தில் வந்து பிறக்கின்றது. சூரியன் மிதுன ராசியில் இருந்து தன்னுடைய பயணத்தை கிழக்கு நோக்கி ஆரம்பிக்கும் நாளாக இந்த நாள் இருக்கின்றது. அந்த வெண்பால இந்த குரோதி வருடத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோதி அப்படின்னா பகை, கேடு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த வருடத்துல என்ன பொதுவான கருத்து என்ன அப்படின்னு பார்த்தா, உணவு பஞ்சம் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி திருடர்கள், கள்வர்கள் பயம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கேற்றது போல விவசாயத்துல விளைச்சல் வந்து கொஞ்சம் கம்மியாயிடும் அப்படின்னு சொல்றதால சாப்பாடு, தானியங்கள், அது அரிசியோ கோதுமையோ இல்லை கேழ்வரகோ என்னவாக இருந்தாலும் சரி, அதனை வந்து நம்ம அளவா பயன்படுத்தணும். அதாவது வீணடிக்க கூடாது. தேவையானதை மட்டும் சமைத்து பசங்க வந்து வேஸ்ட்டாக போய் குப்பை தொட்டியில் போடுறது, அதை மாதிரி பொது விசேஷங்கள், திருமணங்கள் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் எவ்வளோ சாப்பாடு வீணடிச்சு குப்பையில் கொட்டுறாங்க. அதை மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு அளவான சாப்பாடு சமைத்து ஆரோக்கியமாக வாழ்வதே மிக சிறந்தது. ஏன்னா ஒரு காலத்தில் இந்த அரிசியெல்லாம் தங்கத்தை விட விலை அதிகமாக போயிடும், அந்த அளவுக்கு உணவு பஞ்சம் வரும்னு ஏற்கனவே கணிக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்ம சாப்பாடுக்கு மதிப்பு கொடுத்து ஒவ்வொரு பருக்கையும் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத நம்மளும் உணரணும், பசங்களுக்கும் சொல்லித்தரணும். அதே மாதிரி வீட்டில் சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. கள்வர்கள் பயம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் வந்து நான் பயமுறுத்துவதற்காக சொல்லலை, நம்ம வந்து ஒரு அவேர்னஸோட விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த பதிவில் இந்த ஆண்டு பிறக்க போகக்கூடிய இந்த ஆண்டுல கொடிகட்டி பறக்கக்கூடிய ஆறு ராசிகள் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ராசி மேஷ ராசி தாங்க. ஆமாங்க, மேஷ ராசிக்காரர்கள் இனி நம்ம காட்டில் மழை தாங்க. அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட தேவதை அவங்க கதவை தட்ட போகுது. அவங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது உயரப்போகுது. அதனால செல்வ நிலையும் உயரும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுது. புதிய வேலைகள், வேலை இல்லாதவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு அதிரடியான ப்ரமோஷன், அவங்க கனவுல கூட எதிர்பார்க்காத ப்ரமோஷன் வந்து அவங்களுக்கு கிடைக்க போகுது. அவங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் அவர்களுக்கு வெற்றியை தரும். இது நாள் வரைக்கும் முடங்கி போன விஷயங்கள், இனிமேல் இது நடக்கவே நடக்காது அப்படின்னு கிடப்புகளை போட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் இனிமேல் நீங்கள் தூசி தட்டி எடுக்கலாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு வெற்றி கனியை தரப்போகுது அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாமே அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நம்பிக்கையோட இனி நீங்க வெற்றி நட போடலாம், சந்தோஷமாக இருக்க ஆரம்பிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. இவங்களுக்கு இனி தொட்டதெல்லாம் துலங்க போகக்கூடிய பொற்காலம் வந்துடுச்சு. கடந்த காலத்துல பல பிரச்சனைகளை சிக்கி தவிச்சவங்க இனி அந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒன்று ஒன்றா வந்து அவங்கள விட்டு போறத அவங்களே கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கும். பல வழிகளில் பல பேர் அவங்களுக்கு சிக்கல் கொடுத்துருப்பாங்க. அவங்களுடைய சிக்கல் எல்லாமே தீரப்போகுது. கோடி கோடியா பணம் அவங்கள தேடி வரப்போகுது. இப்படி சொல்லும் பொழுது இப்படி தான் சொல்கிறாங்க, ஆனால் எங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சில பேர் புலம்புவாங்க. அப்படி புலம்புவதை நீங்கள் விட்டுடுங்க. இனி உங்களுக்கு எல்லாமே நல்லது தாங்க நடக்கும். நீங்கள் என்ன நினைச்சாலும் அது உங்களுக்கு கூடி வரும். சில பேருக்கு என்ன நினைச்சாலும் அது கையில் கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கிடைக்காது. ஆனால் ரிஷபராசிக்காரர்கள் நிம்மதி பெருமூச்சு விடலாங்க. உங்களுக்கு உயர் பதவிகள் தானாக தேடி வரும். உங்களுடைய கனவு எல்லாம் நனவாகும். பொருளாதார நிலையும் மேம்படும். சந்தோஷமாக இருக்கலாங்க. அடுத்த ராசி நம்ம பார்க்கக்கூடியது மிதுன ராசிக்காரர்கள். இவர்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது கண்ணா பின்னான்னு வர ஆரம்பிக்கும். சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கும். எத்தனை பேர் வந்து நம்ம சொந்த வீடு வாங்கிட்டா போதும், அதுதான் என்னுடைய வாழ்நாள் கனவு அப்படின்னு இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய நீண்ட கால் நீண்ட நாள் கனவானது கைகூடும். சொந்த வீடு நிச்சயமாக இந்த வருடத்துல, நீங்க இந்த குரோதி வருடத்துல உங்களுடைய முடிவதற்குள் நீங்க உங்க சொந்த வீட்டில் தாங்க இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய கடன் முழுவதும் அடைக்கக்கூடிய சூழல் பல வகைகளும் உங்ககிட்ட பணம் வாங்கினவங்க உங்ககிட்ட வந்து பணத்தை கொடுப்பாங்க. அதே மாதிரி பகை பகைவர்களாக இருந்தவர்களும் உங்களிடம் நட்பு பாராட்டுவாங்களாம். கையிருப்பு அதிகமாகுமா. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்களாம். அவர்களுடைய நீண்ட நாள் ஆசையையும் நீங்கள் நிறைவேற்றி வைக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படுமா. பண வரவு அதிகமாகுங்க.
சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட கடக ராசி நேயர்களுக்கு என்னதான் அஷ்டம சனி இருந்தாலும் அவர்களுக்கு கோடி கோடியாய் கொட்டி கொடுக்க போகிறார் குரு. அத மாதிரி ராகுவும் சேர்ந்து அவர்களுக்கு நல்ல வழியை காமிக்க போகிறார். ஏன்னா கடகராசிக்காரர்கள் எப்பொழுதுமே ரொம்ப நொந்து போய் வாழ்க்கையே வெறுத்து போய் இருப்பாங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கோங்க. நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்க முதல்ல உறுதியா நம்புங்க. யார் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், எனக்கு டைமே சரியில்லை, கடகராசிக்காரர்கள்லாம் பாவம் செய்தவர்கள் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல போடுறீங்க. அந்த நிலை மாறப்போகுது. உங்களுக்கு பொறுப்பு கூட போகுது. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடக்க போகுது. வேலை கிடைக்கும், திருமணம் வந்து நடக்கும், நோய் தீரும், புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும், சம்பள உயர்வும் ஏற்படும், சபைகளில் உங்களுக்கு மரியாதை அப்படிங்கிறது உயரும். அதனால நீங்க இனிமேல் கவலை என்பதே பட தேவையில்லை. நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாம். ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. இனி நீங்க உங்க நடை ராஜ நடையாக தான் இருக்கும். கம்பீரமாக நீங்க நடக்கலாங்க. இத்தனை நாள் நீங்க பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல முடிவு இந்த குரோதி வருடத்துல வரப்போகுது. ஸோ நீங்க நல்ல மனதைரியத்துடன் உங்களுடைய வியாபாரம் அப்படிங்கிறது ரொம்ப டாப்ல இருக்குங்க. யாரெல்லாம் சிம்ம ராசிக்காரர்கள் வியாபாரம் செய்கிறீங்களோ அவங்க வந்து இந்த வருஷத்துல உங்களுடைய வியாபாரத்துல நீங்க தான் கொடிகட்டி பறக்க போறீங்க. உங்களுக்கு தொழிலில் இருந்த போட்டிகள் எல்லாம் வந்து உங்களை கண்டு பயந்து ஓட போறாங்க. அத மாதிரி நல்ல வேலை, அந்த வேலை, அந்த சம்பளம், பதவி உயர்வு, அதிகார யோகம், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க, ஆனா வேலைக்கான அங்கீகாரம், ஒரு பாராட்டு அப்படிங்கிறது கிடைக்காது. ஆனா இந்த வருஷத்துல நீங்க யாரு, உங்களுக்குள்ளார எவ்வளவு திறமை இருக்குது அப்படிங்கிறத வெளியில இருக்கிறவங்க அறிஞ்சு அதன் மூலம் உங்களை வந்து பாராட்டு மழை பொழிவாங்கங்க. கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசிக்காரர்கள். இவர்களுக்கு கோடியில புரளக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் வந்து கிடைக்க போகுது. வேலையாகட்டும் அல்லது குடும்பமாகட்டும் எல்லாமே வந்து ஒரு நல்ல நிலைக்கு வரப்போகுது. உங்களுடைய பிள்ளைகள் நீங்க எதிர்பார்த்தபடி உங்களுடைய கனவை நனவாக்குவாங்க. அத மாதிரி வீடு கட்டுற யோகம், சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய யோகம், உங்க வீட்டுல திருமணம் தடைப்பட்டிருந்தா அந்த திருமணம் வந்து கை கூடக்கூடிய யோகமும் வரப்போகுது. பணம் அப்படிங்கிறது தட்டுப்பாடு இல்லாம இந்த வருடம் உங்களிடம் உங்க கையில வந்து இருக்கும். நல்ல சேமிப்பும் உங்களால செய்ய முடியும். அதனால பல வகையிலையும் முன்னேற்றம் காணக்கூடியவர்கள் தான் நீங்க. அதனால நீங்க எதுக்குமே கவலைப்படாம இந்த ஆண்டு ரொம்ப தைரியத்தோட சந்தோஷத்தோட நீங்க நாட்களை கழிக்கலாங்க. இப்ப இந்த பதிவுல ஆறு ராசிகளை பார்த்தோம். மற்ற ராசிகள் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட வேண்டும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.